அப்பொழுது கூட இந்தியாவிலேயே தமிழகம் நிதி நெருக்கடி இல்லாம பார்த்துக்கிட்டோம். கொரோனா வைரஸ் இருந்த காலகட்டத்தில் கூட, ஒரு ஆண்டு வரி வருவாய் இல்லாத காலகட்டத்தில் கூட, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு, தமிழ்நாடு அரசுக்கு வருமானமே இல்லாத போது கூட மக்கள் பாதிக்காத அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசு அதிமுக அரசு. இன்றைய தினம் வருவாய் உயர்ந்திருக்கிறது, ஜிஎஸ்டி வருவாய் உயர்ந்து விட்டது, கலால் வரி உயர்ந்து விட்டது, பத்திரப்பதிவு வரி உயர்ந்து விட்டது, ரோட் டாக்ஸ் உயர்ந்து விட்டது, பெட்ரோல் டீசல் விற்பனை வரி உயர்ந்து விட்டது. இவ்வளவு வரி உயர்ந்து வருமானம் அதிகரித்து கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டாங்க. நான் உட்பட நீங்க அத்தனை பேரும் கடன்காரன் ஆக்குனதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனை. இந்தியாவிலேயே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே சாதனை. இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது, அதுல கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. சும்மா அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனால் ஆக்கியதுதான் திரு ஸ்டாலினுடைய சாதனை.